தங்கள் குடும்பத்தில் பிரச்சனை இருப்பதாக வெளியாகும் தகவலில் எந்த அளவும் உண்மை இல்லை என கழக பொதுச் செயலாளர் தியாகத் தலைவி சின்னம்மா சகோதரர் திரு திவாகரன் திட்டவட்டமாக மறுத்துள்ளார். தஞ்சையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இல்லை இல்லை, அவர் அத்தானோட ரொம்ப நெருங்கிய நண்பர். அதனால வந்து அதான் துக்கத்தன்னைக்கு அவர் இங்கே வர முடியலை அப்படிங்கிறதுனால இன்றைக்கி ஏதாவது இன்சிடெண்ட்டெல்லாம் வந்தார்.
இந்த முன்னாள் அந்த எம்எல்ஏக்கெல்லாம் வந்தாங்க, தகுதி நீக்கப்பட்ட எம்எல்ஏ வந்தாங்க. முக்கியமான ஏதாவது ஆலோசனைகள் எதுவும் கட்சி மீது?
சும்மா எல்லாம் கண்டலன்ஸ் தான் சார்,
அதனாலதான் இந்த மேடம் சீக்கிரமா போனாங்க அப்படின்ற மாதிரி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. எல்லாம் பார்த்தீங்களா, எல்லாம் ஒன்றா தானே இருக்கும், ஒன்றும் இல்லை.
இப்போ கட்சி புதுசாக ஆரம்பிச்சு இது.
அது எல்லாம் சொல்லுவாங்கம்மா, எப்படியாச்சும் எங்களை டீஸ்டபிளைஸ் பண்ணணும் அவ்வளோதான். அதனால் அது எல்லாம் சொல்லுவோம். ஏற்கனவே ஈடுபட்டுக்கிட்டு தான் இருக்கேன் நான். பட் எனக்கு நிறையா வேலைகள், வேறு வேலைகள் இருக்கிறதுனால அப்பப்போ வருவேன் போவேன். நாங்கள்லாம் சும்மா வருவோம், ஏன்னா போராட்ட களம் ஒதுங்க முடியாதுல்ல யாரும். நாங்கள்லாம் எதையும் எய்ம் பண்ணி நாங்கள்லாம் வந்து வரல, இது வேணும் அது வேணும்னு வரல. இந்த நேரத்தில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்க பார்ட்டி, அதை வந்து நம்ம ரெஸ்கியூ பண்ணணும் அப்படிங்கிறதுல ஒவ்வொருத்தரும் எங்களுடைய கான்ட்ரிபியூஷனை கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.